7வது ஆண்டாக சுமார் 5000 பக்தர்களுக்கு கிரின் ஆப்பிள் நிறுவனம் அன்னதானம் வழங்கியது. ஈப்போ கல்லுமலை தைப்பூச திருவிழாவில் குறிப்பாக தைப்பூச முதல் நாளில் மாலையில் 5000 பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கியதாக கிரீன் ஆப்பிள் நிறுவனத்தின் உரிமையாளர் சமூக சேவையாளர் தம்பிதுரை கூறினார். இவ்வாண்டுடன் 7வது ஆண்டாக ஈப்போ கல்லுமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலய வளாகத்தில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதை தொடர்ச்சியாக வழங்குவதாக அவர் குறிப்பிட்டார். அதன் அடிப்படையில் இவ்வாண்டில் சுமார் 5000 பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கியதாகவும் அவர் குறிப்பிட்டார். இவ்வாண்டில் கனத்த மழை பெய்தபோதும் பக்தர்கள் நேர்த்தியாக வரிசையில் நின்று அன்னதானத்தை பெற்று சென்றனர். எங்கள் தலைமை நிறுவனத்துடன் மேலும் 5 கிளை நிறுவனங்களும் ஒன்றிணைந்து இந்த மனிதநேய செயல் நடவடிக்கையை மேற்கொண்டதாக அவர் தெரிவித்தார். எங்கள் நிறுவனம் பிராணிகளுக்கு உணவு உற்பத்தி அல்லது தயாரிக்கும் நிறுவனமாகும். எங்கள் தொழிற்சாலையில் அதிகமான எண்ணிக்கையில் இந்திய தொழிலாளர்கள் வேலை செய்து வருகின்றனர். நாங்கள் இந்த பிராணிகளுக்கான உணவுப் பொருட்களை அயல்நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதோடு உள்நாட்டின் தேவைக்கும் தயாரித்து வருவதாக அவர் கூறினார். இவ்வேளையில் எங்களுக்கு அனுமதி மற்றும் கூடாரம் அமைத்து இடத்தை ஒதுக்கீடு செய்த ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபாவிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
என்னுடைய பேர் தம்பிதுரை வரதன். நாங்கள் வந்து கம்பெனி வந்து கிரீன் அக்வாட்டிக் பிராண்டு. எங்கள் கீழே ஒரு 5 கம்பெனி வச்சுருக்கோம். எல்லாம் தமிழால் எல்லாம் வேலை செய்கிறோம், ரொம்ப பேர் வேலை செய்கிறாங்க. ஸோ அன்னதானம் கிட்டத்தட்ட 7 வருஷமாக நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். நல்லா நல்ல மாரி எல்லாம் ஓடிட்டு இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மக்கள்லாம் வந்து சந்தோஷமாக இருக்காங்க சாப்பிட்டு.
கிரீன் அக்வாட்டிக்லேருந்து வந்திருக்கோம். கிரீன் அக்வாட்டிக், மலர்வி, பர்பலிக்ஸ், சபரி முத்தியாரா, ஜவுலர்ஸ். அன்னதானம் போடுறோம். அன்னதானம் போடுறோம். ஒரு 7 வருஷமாக போடுறோம் அன்னதானம். ஒரு 5000 பேர் 6000 பேருக்கு நம்மளுக்கு புண்ணியமாக இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு புண்ணியமாக இருக்கும். இவ்வளோ மக்களுக்கு நம்ம சோறு போடுறது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி, நன்றி.